இருக்கிறோம், கண்ணியமா இருக்கிறோம்னா பேசாம இருக்கணும். கூலினா கூலினா என்ன அர்த்தம்? இருங்க, கூலினா என்ன? உங்க வீட்டுல வந்து கையெட்டி நிக்கிறானா நானு? கூலி உங்க அப்பா தான் கூலி. யார்கிட்ட பேசுறது என்னன்னு இல்லையா? கூலியா என்ன கூலி? நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி. நீ சரியான சரியான ஆளா இருந்தா ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்னு காட்டுவார். அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன், உங்களை எதிர்த்து போட்டிட்ட இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், அப்படி ஒரு வெற்றியை வேணாம்னு சொன்னேன். தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை. அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா? பெரிய கலைஞரின் மகள் தானே, பெரிய இவங்க தானே நீங்க எல்லாம் உன் சாதிக்காரன் தானே போய் நின்ன, எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த? ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிடணும். ஏதாவது பேசினா வெறியாயிருவேன். அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல. சாலையில பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில வர்றதுல உன் கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்க குறுக்காட்டி நின்று பிள்ளைகளை தொந்தரவு பண்றான். கேட்டா வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால திரட்டி போனான்னு போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில. நாங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும். நீ ஏன் நாட்டல? ஏன் நாட்டல? தூத்துக்குடியில போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீல, அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க?